ஹாய், எல்லாம் என்ன பண்ணுறீங்க? நான் இப்போ தான் சாப்பிட்றேன். மதிய சாப்பாடு. காலையில் எங்கள் சித்தி வீட்டில் சாப்பிட்டாச்சு. எப்பவுமே அவசரத்தில் செய்கிற சாப்பாடு சூப்பராக இருக்கும். தட்டைப்பயிர் சாப்பாடு சாப்பிட்டுருக்கேன். வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். வீட்டை பார்த்தாலே மயக்கமாக வருது. பார்க்குறீங்களா? வீடு க்ளீன் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ரூம் ஆல்ரெடி கொஞ்சம் க்ளீன் பண்ணிட்டேன். இந்த ரூமு இந்த ரூம்லேயே எல்லாம் சில சேஞ்சஸ் எல்லாம் பண்ணி வச்சுருக்கேன். பார்த்தீங்களா? இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் செய்யணும். மெயினாக இந்த ஹாலை பார்த்தா தான் மயக்கமாக வருது. என்னடா கயிறு உள்ளே கட்டியிருக்கனே அப்படின்ட்டு பார்க்காதீங்க. ஏன்னா மழை வந்துட்டு வந்துட்டு இதாகுதுல்ல, அதனால துணியை எடுக்க காயப்போட எடுக்க காயப்போட வெறுத்து போகுது. அதனால உள்ளேயே தூக்கட்டி விட்டுருக்கேன். ஃபுல்லாகவே வீட்டை க்ளீன் பண்ணுறதுனால தான் இப்படி இருக்குது. என்னடா இப்படி வச்சுருக்காங்கன்னு நினைக்காதீங்க. நான் எப்பவுமே வீட்டை க்ளீனாக தான் வச்சுருப்பேன். கொஞ்சம் நல்லா இன்னும் ஃபுல்லாக பளிச்சுன்னு க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் பண்ணிகிட்ருக்கேன். இங்கே பார்த்தீங்களா, கிச்சனெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். ஏன்னா எல்லாம் அப்படி அப்படியே இருக்குது, எதுவுமே செய்யலை. இதே வீட்டை க்ளீன் பண்ணினதுக்கப்புறம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் உங்ககிட்ட காமிக்கிறேன் நான். ஓகேவா? தட்டைப்பயிர் சாப்பாடு சூப்பராக இருக்குது. அவசரத்தில் செஞ்சங்காட்டி உண்மையாலுமே செம்ம டேஸ்ட். வாங்க சாப்பிட்லாம். எல்லாம் என்ன பண்ணுறீங்க, சாப்பிட்டீங்களா அப்படின்ட்டு கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.